சாம்சங் நிறுவனத்தில் தொழிற்சங்கத்தை பதிவு செய்த பிறகும் பிரச்சனைகள் தொடர்வதற்கான காரணங்கள் என்ன? இதற்கான தீர்வை தொழிற்சங்கம் எவ்வாறு எதிர்கொள்கிறது?
சாம்சங் தொழிற்சாலையில் வந்து நாங்கள் வந்து முதல்ல நடத்தின போராட்டம், சங்கம் வைத்து கொண்டதை நிறுவனம் அனுமதிக்கலை, அரசு அதற்கு ஆதரவாக இருந்தது. எனவே எங்களுடைய எதிர்நிலையில் வந்து அரசாங்கம், சாம்சங் கார்ப்பரேட் நிறுவனம் என்கிற இரண்டு எதிரிகளை நாங்கள் வந்து சந்தித்தோம். அதுதான் முதல் நடந்த முப்பத்தி ஏழு நாள் வேலைநிறுத்த போராட்டம். அதில் நாங்கள் வெற்றி பெற்றோம். ரெண்டு, சங்கப்பதிவு என்பது சட்டப்படியான ஒரு நடவடிக்கை. அந்த நடவடிக்கைக்கு அரசும் எதிராக நின்றது, கார்ப்பரேட்டும் எதிராக நின்றார்கள். அதை நீதிமன்றத்தில் சட்ட ரீதியான போராட்டத்தின் மூலமாக அதிலும் வெற்றி பெற்றோம். அதாவது ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எங்களுடைய இரண்டாவது வெற்றி. தொழிற்சாலைக்கு உள்ள எங்கள் குறைகளை வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்புகளை ஒரு பக்கம் போராடி கொண்டிருக்கிற போது, ஊதியம் அது குறித்த பேச்சுவார்த்தைக்கு வந்து நாங்கள் வந்து வரேன்னு சொல்லிட்டு போனவங்க அதுக்கப்புறம் வர மறுத்தாங்க. அதற்கான போராட்டத்தை நாங்கள் நடத்தினோம். அந்த போராட்டத்தில் தான் வந்து ஊதிய உயர்வு என்பது கடந்த பதினாறு ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு ஊதியம் உள்பட எந்த விதமான உற்பத்தி நிபந்தனையும் இல்லாமல் பெறப்பட்ட முதல் ஒரு ஏற்பு அறிவுரை என்கிற அக்ரியூட் அட்வைஸுங்கிற உடன்பாட்டிற்கு CITU தலைமையோடு சாம்சங் நிர்வாகம் கையெழுத்து போட்டது. அதாவது சாம்சனுடைய கொள்கையை உடைத்தது தான் இந்த முதல் கட்ட சாம்சங் மூமெண்ட்டோட பெரிய அச்சீவ்மெண்ட், பெரிய வெற்றி என்று சொல்லலாம். எப்படின்னா, சாம்சங் பாலிசி தொழிற்சங்கம் இல்லாத ஒரு நிறுவனம் என்பது முதல்ல நாங்கள் அதை உடைச்சிட்டோம். ரெண்டாவது பாலிசி, அப்படி மீறி தொழிற்சங்கம் வந்தால் அவங்களோட நாங்கள் வந்து சமமாக உட்கார்ந்து பேச மாட்டோம், அவங்களோட கையெழுத்து போட மாட்டோம், வெளித்தலைவர்களை நாங்கள் வந்து அங்கீகரிக்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். இதெல்லாம் அவங்க வரிசைப்படுத்தினாங்க. இதெல்லாம் வந்து முற்றிலுமாக அடித்து நொறுக்கப்பட்டு ஒரு சமத்துவத்தை, சம அங்கீகாரத்தை, சுயமரியாதையை நிலைநாட்டியது சாம்சனில் தான். இது வந்து மூன்றாவது வெற்றியாக நாங்கள் சாதித்தோம். இப்போ அடுத்து தொழிற்சாலைக்குள்ளே வந்து என்ன நடக்குதுன்னா, தங்கள் குறைகளை வந்து வெளிப்படுத்துவதற்கு சங்கம் என்கிற முறையில் உள்ளே செயல்படுவதற்கு இப்போ சாம்சங் எதிர்ப்பு தெரிவிக்கிறது. சங்கத்தை நாங்கள் அமைச்சிட்டோம், வெளியே செயல்படுறோம். ஆனால் ஆலைக்கு உள்ள ஆலைக்குள்ளே இன்னும் நினைக்கிறான்னு சொன்னால் வெறும் ஒர்க்கராக தான் இருக்கணும். ஒரு மெஜாரிட்டி ரிஜிஸ்டர்ட் யூனியன்கிற முறையில் சங்கத்தினுடைய தலைவர்கள் தொழிலாளருடைய குறைகளை நிர்வாகத்திடம் தெரிவிக்கவோ, நிர்வாகத்தினுடைய தேவைகளை வந்து நிறைவேற்றவோ என்கிற ஒரு ரெண்டு பேரும் இணைந்து பேசுகிற அந்த வாய்ப்பை வந்து மறுக்கிறாங்க. அதை வந்து கொரியாவினுடைய டாப் மேனேஜ்மெண்ட் அதிகாரிகிட்ட போய் சொல்லலான்னு போனால் பார்க்கக்கூடாதுங்கிறாங்க. இப்போ இந்த தடைகளை எதிர்த்து அவங்க போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டத்தில் தான் என்னாச்சுன்னு சொன்னாங்க, உங்களுக்கு இருபத்தி ஏழு பேரை வந்து இப்போ வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. சஸ்பெண்ட் பண்ணதுக்கான முகாந்திரம் எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க தொழிற்சங்கத்தை இவங்க நிலைநாட்டி விட்டவர்கள்ங்கிற முறையில் எல்லாமே ஆஃபீஸ் பேரர். இப்போ ஒன்று, சங்கத்தை உள்ளே நிலையாக கொண்டு செல்வதற்கான போராட்டம், இன்னொன்று சங்கத்தை அமைத்தவர்களை மீண்டும் பணியில் உள்ளே சேர்ப்பதற்கான போராட்டம் என்கிற முறையில் ரெண்டு விதமான சவால்கள் இன்றைக்கு சாம்சங் தொழிற்சாலையில் முன்னுக்கு வந்திருக்கிறது. இது வந்து சாம்சனுடைய மூமெண்ட் அல்ல, இது இது சாம்சங் முகத்தோற்றத்துக்கு வெளியே தெரியுது.
எல்லா நிறுவனங்களிலும் இப்போ இதுதான் பிரச்சனை. ஒன்று சங்கத்தை ஏற்க மாட்டாங்க, ஏற்றுக்கிறாங்கன்னா உள்ள தொழிலாளிகள் தலைவர்கள் வந்து வந்து பழி வாங்குவாங்க, இடமாற்றம் பண்ணுவாங்க, விதவிதமான பழிவாங்கல் நடக்குது. அதே மாதிரி தான் சாம்சங். இப்போ இதை எதிர்த்து நாங்கள் வந்து என்ன யோசிக்கிறோம்னாக்கா, ஒன்று நீங்கள் வந்து உள்ள டொமஸ்டிக் என்கொயரி ஏழு மாதம் நீங்கள் பண்ணுறீங்க, அது வந்து முடிவற்ற விசாரணையாக போய்கிட்டே இருக்குது. ஏழு மாதம் என்ன விசாரணை அப்படின்னா நீங்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணுறது என்பது தற்காலிக பணியிடை நீக்கம் தான். ஏதாவது டாக்குமெண்ட் அழிச்சிடுவாங்க, சாட்சி அழிச்சிடுவாங்க. எனவே ஆரம்ப நிலையில் வந்து நீங்கள் வந்து வெளியேறுங்கன்னு சொல்லலாம். ஏழு மாதம் எல்லா டாக்குமெண்ட்டும் எனக்கு சார்ஜ் கொடுத்தாச்சு, அவங்ககிட்ட எவிடன்ஸ் இருக்குது, எங்ககிட்ட எவிடன்ஸ் இருக்குது. டிசைடிங் என்கொயரியோட ஜட்ஜ்மெண்ட்டை பார்ப்போம். நான் உள்ளே வந்து வேலை செய்யலாம் இல்லைன்னா உள்ளே அனுமதிக்க முடியாதுங்கிறாங்க. அப்போ இது வந்து பழிவாங்கல் தான். இப்போ எதிர்த்து வழக்கு நாங்கள் தொடுத்துருக்குறோம். அந்த வழக்குக்கு வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கனாக்கா பேச்சுவார்த்தைக்கு வர மறுக்கிறாங்க. அதே மாதிரி வந்து இது மாதிரியான தொழிற்சங்க பழிவாங்கல் முழுவதுமே unfair labour practice schedule five I T ஆக்டில் நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் இது முழுக்க ஒரு நிறுவனம் செய்யக்கூடாத குற்றம் என்று பகிரங்கமாக சொல்லுது. இந்த குற்றத்தை இவங்க செஞ்சிருக்கிறாங்க. இப்போ இதற்கு எதிராகவும் நாங்கள் அதுக்கு வந்து ஒரு கிரிமினல் வழக்கின் கீழே புகார் தெரிவிச்சிருக்கிறோம். அதன் மீது நீதிமன்றத்துக்கு நாங்கள் அனுப்புங்கன்னு ரெஃபர் பண்ணுறோம். பட் ஆனால் மேனேஜ்மெண்ட் வந்து இந்த வழக்கு விசாரணையில் வந்து சமரச பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டாங்க. இப்போ அது வந்து சட்ட ரீதியான போராட்டத்தை தீவிரப்படுத்தியிருக்கிறோம். இன்னொரு பக்கம் அரசையும் நிறுவனத்தையும் நிர்பந்தம் செய்யக்கூடிய வகையில் ஒன்று எங்களுக்கு வேலை வழங்குங்கள், இல்லை என்றால் எங்களுக்கு உரிய நியாயத்தை வழங்குங்கள் என்கிற முறையில் அரசினுடைய மாவட்ட ஆட்சியரை நோக்கி சாம்சங் தொழிலாளர்கள் இருபத்தி ஏழு நிர்வாகிகளும் இதர தொழிலாளிகளும் இணைந்து வருகிற நவம்பர் மாதம் இரண்டாவது வாரத்தில் நாங்கள் நடைபயணமாக செல்வது என்று முடிவெடுத்திருக்கிறோம். எல்லா ஆலைகளிலும் இந்த போராட்டங்களை விரிவாக்கம் செய்வது என்று முடிவெடுத்திருக்கிறோம். தொழிலாளிகளுடைய அடிப்படையான இந்த சங்கம் வைத்த தலைவர்களை பணியிடை நீக்கம் செய்வதன் மூலமாக அல்லது வேறு நடவடிக்கை எடுப்பதன் மூலமாக யூனியன் என்றால் உங்கள் வேலை பறிபோகும் என்கிற நிறுவனத்தினுடைய பகிரங்க சவால் இது. இந்த சவாலில் வந்து நாங்கள் வந்து விட்டு கொடுக்கவே முடியாது. அத்தனை பேரும் உள்ளே போவது என்பதுதான் இதற்கு இருக்கிற தீர்வு. அரசு சமீபத்தில் இப்போ வந்து ஐஎல்ஓ பிரதிநிதிகள் வந்திருக்கிறாங்க தமிழ்நாட்டுக்கு, இந்தியாவுக்கு வந்திருக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க இப்போ என்ன யோசிக்கிறாங்கன்னா, எலக்ட்ரானிக் இண்டஸ்ட்ரி வந்து தமிழ்நாட்டினுடைய சூரியோதயம் என்கிற பத்து முத்திரை பதித்த தொழில் நிறுவனங்கள் கொள்கையில் எலக்ட்ரானிக் இண்டஸ்ட்ரி முதன்மையாக இருக்குது. அப்போ நாற்பத்தோரு பர்சன்ட் உற்பத்தி பெரும் நிறுவனங்கள் வந்து குவிகிற போது இது போன்ற போராட்டங்கள் வந்து நிறுவனங்கள் வருகையை தடுத்து விடுமா என்பதை ஆய்வு செய்வதற்காக ஐஎல்ஓ வந்திருக்காங்க. ஐஎல்ஓ கிட்ட நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோம். இங்கே வந்து ஒரு கூட்டு பேர உரிமைக்கு உறுதி செய்யணும், அவர் விரும்புகிற சங்கம் வைத்து கொள்வதற்கான வாய்ப்புகளை தரணும். மேலும் இது போன்ற பழிவாங்கல் என்பது சட்டத்துக்கு விரோதமாக செய்யக்கூடாது. இவை முழுதும் அவங்க கவனத்தை நாங்கள் கொண்டு போயிருக்கிறோம். எனவே அரசு இந்த விஷயத்தில் ஒரு தீவிரமான தலையீட்டின் மூலமாகத்தான் தொழில் அமைதியை உருவாக்க முடியுமே தவிர அரசு ஒன் சைட் ஒரு சார்பாக நிலையெடுக்குமேயானால் மிகப்பெரிய ஒரு தொழில் அமைதி என்பது கேள்விக்குறியாக மாறும். போராட்டங்கள் தீவிரமாக வெடிக்கும். அந்த போராட்டங்கள் சாம்சனோடு நிற்காது. ஒட்டுமொத்த அந்த மாவட்டம் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய இதர மாவட்டங்களுடைய எங்கெல்லாம் உரிமை மறுக்கப்படுகிறதோ அந்த இடங்கள் முழுவதும் தொழிலாளிகள் போராடுவதற்கு ஒன்றிணைகிற ஒரு பெரும் போராட்டமாக அது வந்து கிளர்ச்சியாக வெடிப்புச் சூழல் அங்கே இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.